ஏல மக்கா வணக்கம்டே. நமக்கு தெரிஞ்ச ஐயா ஒருத்தர் இருக்காரு. சமீபத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் காலையில் குழந்தைங்களுக்கு சுட சுட பொங்கச்சோறு கொடுத்துருக்காரு. அப்போ அவருக்கு வலப்பக்கம் இருந்த குழந்தை, அங்கிள் நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கு. இடப்பக்கம் இருக்கிற குழந்தை, அங்கிள் அங்கிள் இந்த தடவை நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்னு எங்கள் அப்பா அம்மா பேசிக்கிறாங்க, உண்மையா அங்கிள்னு கேட்டிருக்கு. பாவம் விளம்பரம் போன ஐயாவுக்கு ஒரே அசிங்கமாக போச்சான். பாவம் அந்த ஐயா. எந்த ஐயான்னு கேட்காதீங்கப்பா, நான் சொல்ல மாட்டேன்றேன்ல, கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்க போய் குறுஞ்செய்தியை பாருங்க, விரிவான செய்திகளை சொல்றேன்.
பள்ளிக்கூடத்துல குழந்தைகளுக்கு அறுசுவை உணவு கொடுக்கறேன்னு ஐயா ஸ்டாலின் அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறாரு. இவங்க விளம்பரம் பண்ற எந்த திட்டமும் விளங்காதுங்கிறதுக்கு உதாரணமா ஒரு வீடியோ வந்திருக்கு.
அந்த கட்டு தட்டே கிடையாது.
திருவண்ணாமலை பக்கம் காலையில சாப்பாடு போடுறோம்னு ரொம்ப லேட் ஆக்கிட்டாங்க போல. பையன் பட்னியா கிடக்கிறத பார்த்து கடுப்பான ஒரு அம்மா, திட்டத்தோட ஓப்பனிங்கே இந்த லட்சணத்துல இருக்கு, போக போக எங்க உருப்பட போகுதுன்னு வயிறு எரிஞ்சு சொல்லி இருக்கிறாங்க. சிவகங்கையில உங்களுடன் ஸ்டாலின்னு முகாம் நடத்தி ஜனங்க கிட்ட வாங்கின மனுவை எல்லாம் வைகையாத்துல தூக்கி போட்டிருக்காங்கப்பா. 45 நாள்ல ஸ்டாலின் தீர்வு கொடுப்பாருன்னு நம்பின மக்களுக்கு மறுபடியும் பட்டநாமம் போட்டாங்க.
ஒன்னு ரெண்டு பேப்பர் ஒன்னு ரெண்டு இருந்துச்சுன்னா இருக்கு.
மத்ததுன்னா உள்ள மூழ்கி இருக்குமா அதுல?
ஆமா இருக்கலாம்.
இது எவ்வளவு அடி ஆழம்?
இது வந்து ரெண்டாவது மட்டத்துக்கு மேல இருக்கும்.
மனு என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கைன்னு ஸ்டாலின் சார் ஒரு மேடையில பேசினாரு. ஒரு மனிதனோட வாழ்க்கைக்கு இவங்க கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதான். இந்த ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சிங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணம் தேவையில்லப்பா. பசங்களுக்கு நடந்த சாதி சண்டையில நெல்லையில இருக்கிற மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை மூடி வச்சிருக்காங்க.
நான் இன்னைக்கு காலேஜ் போகும்போது என் கல்லூரி மாணவர்களே ஜாதி வேறுபாடால் என்னை தாக்கியிருக்காங்க. ஒரு 25 பேர் கொண்ட குழு ஜாதின்னு ஒரு காரணத்தினால நான் இன்னைக்கு காலேஜுக்குள்ளே போகும்போது நான் பைக் ஓட்டக்கூடாது, நான் இந்த ட்ரெஸ் தான் போடணும், நான் இப்படி தான் இருக்கணும், அதாவது எங்கள் காஸ்ட்டில் உள்ள பசங்க இப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஜாதி வேறுபாடுக்காண்டி எங்களை
வெள்ளை சட்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நான் எதுக்குன்னு தட்டி கேட்டதுக்காண்டி என்னைய ஒரு 6-7 பேர் சேர்ந்து என்னைய அடித்து தாக்கி மண்டையெல்லாம் உடச்சிட்டாங்க இன்னைக்கு.
கேட்டீங்களா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல இப்படியான சாதி மோதல்கள் அதிகமாகிட்டு இருக்கு. சமத்துவம் சாம்பார் சாதம்னு பேசினா மட்டும் போதுமா ஸ்டாலின் சார்? செயல்படுத்த வேண்டாமா?
ஆட்சி முடிய இன்னும் 7 அமாவாசை தான் இருக்குங்கிறதால உடன்பிறப்புகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்கப்பா. திருச்சி மாநகராட்சி கூட்டத்துல கவுன்சிலர் மேயரை பார்த்து தரக்குறைவா பேச, மேயர் கவுன்சிலரை சஸ்பெண்ட் பண்ண ஒரே கூத்து தான். ஓட்டு குத்துன ஜனங்களே, இதுதான் ஐயா ஸ்டாலின் சொன்ன உள்ளாட்சியில் நல்லாட்சி.
ஐயா ஸ்டாலின் இங்கிலாந்து போறாருல, சும்மா போலப்பா, அங்க பெரியார் படத்தை திறக்க போறாராம். என்ன பிரயோஜனம்? சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. ஏன் சொல்றேன்னா, இங்க திருநெல்வேலியில பசங்களுக்குள்ள நடந்த ஜாதி சண்டையில பதட்டமாகி ஒரு பல்கலைக்கழகத்தையே இழுத்து பூட்டு போட்டிருக்காங்க. இங்க சமூக நீதி இல்ல, சமத்துவம் இல்ல. கண்டம் விட்டு கண்டம் போய் போட்டோ திறந்து என்ன பிரயோஜனம்?
தந்தை பெரியாரின் சிந்தனையை உலகத்துடன் காட்சியை நாம் இந்த பயணத்துல பார்க்க போறோம். உலகின் மிகப்பெரிய அறிஞர்களை தந்திருக்கக்கூடிய புகழ்மிக்க அறிவுசார் நிறுவனமாக போற்றப்படும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல அறிவாசன் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படம் திறக்கப்பட இருக்கிறது. அதை என்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கிறேன்.
கடவுளே, இப்படி எத்தனை நாளைக்கு தான் வெத்து விளம்பரத்திலையும் போட்டோ ஷூட்லையும் வசனத்திலையும் வண்டியை ஓட்ட போறாரோ தெரியல. சமத்துவம் சமூக நீதினு பேசுதாரு. அப்படின்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியுமா? இல்ல சும்மா கைதட்டு வாங்குறதுக்காக பேசுறாங்களா? ஏன் கேக்குறேன்னா, இன்னைக்கு தென் தமிழகத்துல சாதி சண்டை அதிகமாயிடுச்சு. குறிப்பா படிக்கிற பசங்களுக்குள்ள சாதி சண்டை நடக்கு. அதுலயும் நம்பர் 1 எந்த மாவட்டம் தெரியுமா? நம்ம மதுரை தான்ப்பா. சரி, மதுரை கதைக்கு அப்புறம் வருவோம். அதுக்கு முன்ன நெல்லையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
நான் இன்னைக்கு காலேஜ் போகும்போது என் கல்லூரி மாணவர்களே ஜாதி வேறுபாடால் என்னை தாக்கியிருக்காங்க. ஒரு 25 பேர் கொண்ட குழு ஜாதின்னு ஒரு காரணத்தினால நான் இன்னைக்கு காலேஜுக்குள்ளே போகும்போது நான் பைக் ஓட்டக்கூடாது, நான் இந்த ட்ரெஸ் தான் போடணும், நான் இப்படி தான் இருக்கணும், அதாவது எங்கள் கேஸ்டில் உள்ள பசங்க இப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஜாதி வேறுபாடுக்காண்டி எங்களை
வெள்ளை சட்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நான் எதுக்குன்னு தட்டி கேட்டதுக்காண்டி என்னைய ஒரு 6-7 பேர் சேர்ந்து என்னைய அடித்து தாக்கி மண்டையெல்லாம் உடச்சிட்டாங்க என்னை.
கேட்டீங்களா? இந்த பயல்களுக்குள்ள நடந்த சண்டையால இப்ப அந்த பல்கலைக்கழகத்தை மூடி வச்சிருக்காங்க. இப்படி நம்ம ஊர்ல காலேஜ் பயலுக சாதி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உயர்கல்வித்துறை சீரழிஞ்சு கிடக்கு. இந்த நேரத்துல இங்கிலாந்துல பெரியார் படத்தை திறக்க போறேன்னு விளம்பரம் பண்றாரு ஸ்டாலின். வெக்கமா இருக்கு சார். நாங்குநேரில் அந்த பையன் சின்னத்துறைய வெட்டினப்பவே உருப்படியா நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு காலேஜ்ல சாதி சண்டை நடக்கிற அளவுக்கு போயிருக்காது. பள்ளிக்கூடத்துல ஆரம்பிச்சு காலேஜ் வரைக்கும் வன்முறை கலாச்சாரம் பாகுபாடு அதிகமாயிட்டே இருக்கு.
மக்கா, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா தயவு பண்ணி சொல்லுங்க. அது எப்படிப்பா திமுக ஆட்சிக்கு வரும்போது மட்டும் காலேஜுகள் பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஜாதி சண்டை நடக்கு? தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்கயா. அப்புறம் தென் மாவட்டம்னு மட்டும் நினைச்சிடாதீங்கப்பா, வட மாவட்டத்திலையும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகிட்டே தான் போகுது. ஸ்டாலின் ஐயா விசிக வங்கி கணக்குல பணத்தை போட்டுட்டா ஓட்டு வாங்கிடலாம்னு எதையும் கண்டுக்காம இருக்கிறாரு. இப்படி நாட்டை சீரழிக்கிற பொம்மையாட்சி இனியும் வேணுமாப்பா? ஆடா, அதை நான் கேட்கலப்பா, விவரம் தெரிஞ்சவங்க கேட்கறாங்க.
என்ன பிரச்சனைனாலும் சரி 45 நாள்ல தீத்துருவோன்னு வைத்தியசாலையில விளம்பரம் பண்ற மாதிரி மனு வாங்குறதுக்கு விளம்பரம் பண்ணது ஸ்டாலின் கவர்மெண்ட். மனு எழுதி மனு எழுதி கை உடஞ்சதுதான் மிச்சம். மதுரையில உங்களுடன் ஸ்டாலின், ஐயா ஸ்டாலின் இப்படி சிரிச்ச மாதிரி விளம்பரம் பண்ணி வாங்கின மனுவெல்லாம் வைகை ஆத்துல மிதந்து சிவகங்கை வரைக்கும் போயிருக்கு.
ஸ்டாலின் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கிற மனுவெல்லாம் ஒண்ணு குப்பைக்கு போகுது, இல்ல ஆத்துக்கு போகுது. உலகத்திலேயே மனு வாங்குறத ஒரு பெரிய திட்டம் மாதிரி பில்டப் பண்ணி அதுக்கு ஊர்ல ஒரு இடம் விடாம விளம்பரம் பண்ணது நம்ம ஸ்டாலின் கவர்மெண்ட் மட்டும்தான். இப்படி விளம்பரம் பண்ணி வாங்குற மனுக்கள் எல்லாம் என்னதான் ஆகுது? லட்சக்கணக்கில் மனுக்கள் வந்ததா சொல்றாங்க, ஆனா தீர்வு எதுவும் கிடைக்கல. மக்கள் கொடுக்கிற மனுக்களை குப்பையில தூக்கி போடுதாங்க, இல்ல ஆத்துல தூக்கி போடுதாங்க. அட சும்மா சொல்லல, வீடியோ வந்திருக்கு பாருங்க.
நான் யதார்த்தமாக வீட்டிலேருந்து ஆற்றுக்கு கீழே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு போட்டோவோட அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்போ அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க.
பிள்ளையார கரைக்கிறதுக்கு பதிலா பையில கரைச்சிட்டு போயிட்டாங்களோ?
சிவகங்கையில வைகை ஆத்துல இந்த மனுக்கள் கிடந்திருக்கு. என்ன மனுன்னு எடுத்து பார்த்தா எல்லாம் முகாம்ல வாங்கின மனுக்கள். இந்த மனுக்களை கொடுத்தவங்க ஸ்டாலின் ஐயா நம்ம மனுவை படிப்பாரு, 45 நாள்ல தீர்த்து வச்சிடுவாருன்னு நம்பிதான மனு கொடுத்திருக்காங்க. அதை இப்படி ஆத்துல தூக்கி போட்டா நியாயமா? இப்படி ஓட்டு போட்ட மக்களை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஏமாத்துறாங்களே, இவங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருது? இதை விட கொடுமை, காலை உணவு திட்டம்னு இவர் காமராஜ் ரேஞ்சில பண்ண விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரு அம்மா பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கு. அங்க சாப்பாடு போட லேட்டானது. மகன் பட்டினியில கிடக்கிறத பார்த்து வயித்தெரிச்சல்ல சாபம் விட்டு போயிருக்கு. மக்கா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பொட்டி வச்சு மனு வாங்கினாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்களுடன் முதல்வர், உங்கள் தொகுதியில் முதல்வர்னு மனு வாங்க மட்டுமே 19 வகையான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களாம். 525 வாக்குறுதி வேற கொடுத்தாங்க. இப்படி சொன்னது எதையும் செய்யாத இந்த கவர்மெண்ட்டை நம்பி ஏமக்கா திரும்ப திரும்ப ஏமாறுதீங்க? ஆத்துல கிடந்த மனுக்களை பார்க்கும்போது அதை கொடுத்த ஜனங்களை நினைச்சு கண்ணெல்லாம் கலங்குது. திமுகங்கிறது மண் குதிரையில, இதுல சவாரி பண்ண முடியாது, பார்க்க அழகா இருக்கும் அப்படித்தான். இதை இனியும் நம்பி ஏமாறாதீங்க ஸ்டாலின் சார், நம்பிக்கை மோசடி செய்யாதீங்க சார். அட நான் சொல்லல, மக்கள் சொல்லுதாங்க.
மக்கா, ஐயா ஸ்டாலின் கொடுத்த விடியல்ல நம்ம பட்டாசு நகரம் பாம் நகரமா மாறிடுச்சுல. சிவகாசியில 3 சின்ன பயலுவ பெட்ரோல் குண்டு வீசி சிக்கியிருக்காங்க. நண்டு சிண்டெல்லாம் வன்முறை பண்ற அளவுக்கு நாடு சீரழிஞ்சு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஐயா ஸ்டாலின் என்னடான்னா அடுத்த டிஜிபி யாருங்கிறத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இங்கிலாந்துக்கு போறாரு. டிஜிபின்னு ஒருத்தர் இருக்கும் போதே இந்த லட்சணம். இன்னைக்கு டிஜிபி ரிட்டையர்ட் ஆகி போறாரு. இனி அந்த இடத்துல அதற்கான ஆள் இல்லைன்னா என்னென்ன நடக்குமோ தெரியல. என்ன நடந்தாலும் ஐயா ஸ்டாலின் அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. I don't கேர்னு போயிட்டே இருப்பாரு. சரி மக்களை, சீக்கிரம் நாமளும் I don't கேர்னு சொல்லி ஐயாவை வீட்டுக்கு அனுப்புவோம். இப்போதைக்கு நான் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.